தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் வைத்தால் பொன் முட்டை சேரும், மூட்டை மூட்டைய பொன் முட்டை வரும். ஸோ பணம் வந்து உங்களுக்கு நிறைய வரும். தெற்குக்கு உண்டானவர் யாரு? முருகப்பெருமான், வைத்தியர். அவர் நோய் நொடியை வந்து அறவே எந்த விதமான ஒரு பெரிய நோய் இருந்தாலும் தெற்க பார்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த நோயை குணப்படுத்துபவர் தான் இந்த முருகப்பெருமான். அந்த மாதிரியான ஒரு திசை கொண்ட அருமையான பிளானை பார்க்க போகிறோம், வாங்க. முப்பத்தி மூணுக்கு நாற்பத்தி அஞ்சு, இது முப்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு நூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி கருடமனை. வயது பொருத்தம் தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள். பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ளது. தெற்க பார்த்த வீட்டிற்கு போனால் தேய்ந்து போவான். தேனாவையும் தேனாவையும் சேர்த்துருக்காங்க. ஸோ தெற்கு பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் இந்த போர்ட்டிகோவுக்கு கீழே சம்பை வச்சிருவாங்க, செப்டி டேங்க் வச்சிருவாங்க. அப்போ தேய்ந்து போகிறோம். அது மாதிரி எதுவுமே வைக்கக்கூடாது. இந்த இங்கே எழுதியிருக்கு பாருங்க, ஆர்ஹெச் ஆர்டபிள்யூஹெச்னா rain water harvest, borewell, sump, septic tank வாயுமூலையில் இருக்கு. தலைவாசலுக்கு நேராக பின்வாசல் புதன் அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க அந்த மாதிரி வச்சு கட்டிக்கணும். இந்த ஈசானத்துல பின் வாசல் குரு உங்க ஜாதகத்துல ஆட்சி பெற்றிருந்தால் சந்தனம் பயன்படுத்துங்க. தெற்குக்கு உண்டான செவ்வாய் நல்லா இருக்கிறாருன்னா குங்குமம் பயன்படுத்தணும். நல்லா பாருங்க, எப்பவுமே பார்த்தோம்னா எனக்கு மங்களகரமா இருக்கிறது சந்தனத்தையும் குங்குமத்தையும் பயன்படுத்திக்க. இது மாதிரி ஈசானம் நல்லா குரு பகவானும் செவ்வாய் நல்லா இருந்தா சந்தன குங்குமம் வச்சுக்கணும். வாயு மூலையில kitchen, bedroom, another one bedroom, bureau இந்த மாதிரி வைங்க. பிளான் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. மாடிப்படி வெளியிலேருந்து ஏறி போகிறதற்கு உண்டான அமைப்பு முக்கியமாக ஈசானத்திலேயே பூஜை அறை வச்சிருக்கிறோம். பிளான் பார்க்கறதுக்கு ஆன்லைனில் ஒரு கிளாஸ் நடக்க போகுதுங்க. கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க.